போன பாட்டுல நம்ம முருகனுக்கு சிவன் எவ்வளவோ பரீட்சை வச்சாரு. ஆனா அந்த எல்லா பரீட்சையும் தாண்டி முருகன் ஜெயிச்சு காமிச்சான். ஜெயிச்சு காமிச்சதுமே, அப்பா இப்பதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு, அம்மா என்ன பார்க்காம ரொம்பவே வருத்தத்துல இருப்பாங்க, நாம வேணும்னா கைலாயமலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா வெறும் சிரிப்பு மட்டும்தான் சிவன் கிட்ட இருந்து பதிலா வருது. கட் பண்ணி நம்ம கைலாயமலையை காட்ட அங்க பார்வதி தேவி முருகன் கைலாயமலைக்கு திரும்பி வரப்போறான் அப்படிங்கிறது தெரியாம சோகத்தின் முழு உருவமா முழு குடும்பமும் எப்படி கைலாயமலையில ஒன்னா இருந்துச்சு, இப்ப என்னடா அப்படின்னா ஒருத்தனை கூட காணமே அப்படின்னு கவலையோட நடந்துகிட்டு இருக்க நம்ம லட்சுமி தேவி கைலாயமலைக்கு வந்து, ஆதிசக்தி அக்கா உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் சேர்த்து ஒரு சந்தோஷமான செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். முருகன் சிவ வச்ச அந்த பரீட்சை எல்லாத்துலயுமே வெற்றி அடைந்து விட்டான். அதனால நம்ம சிவனே அவரோட ரெண்டு பசங்களையும் கூட்டிக்கிட்டு கைலாயமலைக்கு வரப்போறாருன்னு சொல்ல பார்வதி தேவியும் இந்த செய்தியை கேட்டு ஒரே சந்தோஷமாகி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம தேவியை நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியுது, அவங்க இன்னைக்கு எப்பவும் போல அலங்காரம் செஞ்சோ தலை சீவவோ இல்ல. நாம நோட் பண்ணதை நம்ம லட்சுமி தேவியும் நோட் பண்ணிட்டு, ஆதிசக்தி அக்கா நீங்க என்ன எப்பவுமே ரொம்ப சூப்பரா அலங்காரம் பண்ணி கரெக்டா இருப்பீங்க, ஏதோ இன்னைக்கு குறையா தெரியுதே அப்படின்னு கேட்க நம்ம தேவியும், ஆமா லட்சுமி, குடும்பம் ஒன்னா முழுமையா கைலாயமலைக்கு வந்து சேர்ற வரைக்கும் நான் அலங்காரம் செய்யக்கூடாது, தலை சீவக்கூடாதுங்கிற நிர்ணயத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம லட்சுமி தேவியோ, அப்பா ஒண்ணு பண்ணுங்க, இந்த டைம் உங்க புருஷன் சிவனையே இங்க வந்த பிறகு உங்க கூந்தலை வாரி விட்டு உங்களுக்கு மேக்கப் போட்டு விட சொல்லுங்க, அலங்காரம் செஞ்சு விட சொல்லுங்க. என் புருஷன் நாராயணர் கூட அடிக்கடி எனக்கு அலங்காரம் செஞ்சு விடுவார், அந்த அனுபவம் ரொம்ப புதுமையா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுத்துட்டு, சரி தேவி எல்லாரும் வந்துருவாங்க, நீங்க அவங்கள வரவேற்க ரெடியாங்க, நான் கிளம்புறேன்னு நம்ம லட்சுமி தேவி கைலாயமலையை விட்டு கிளம்புறாங்க. அடுத்து நம்ம பார்வதி தேவி அசோக சுந்தரியை கூட்டிட்டு, மகளே உன்னோட அப்பா உன்னோட அண்ணனையும் தம்பியையும் கூட்டிட்டு கைலாயமலைக்கு வந்துகிட்டு இருக்கார், எல்லாரும் ரொம்ப பசியோடு வருவாங்க, நீ சீக்கிரமா போய் எல்லாருக்காகவும் சாப்பாடு ரெடி பண்ண சொல்லு, அம்மா இதோ வந்துறேன்னு சொல்ல சுந்தரியும் சரிமான சாப்பாடை ரெடி பண்ண கிளம்பிடுறாங்க. அடுத்து நம்ம பார்வதி தேவி புலித்தோல் போர்த்தப்பட்ட சிவன் சீட்டுக்கு கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே, சுவாமி இந்த முறை நீங்க தான் எனக்கு அலங்காரம் செஞ்சு விடணும் அப்படின்னு லட்சுமி தேவி சொன்னதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கட் பண்ணி நம்ம பாதாள லோகத்தை காட்ட அங்க சுமாலிங்கிற அந்த அசுரராஜா கிட்ட இன்னொரு அசுரன், மகாராஜா தேவர்கள் எல்லா பயல்களும் கணேசரை இப்போ பகவானா பூஜிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால நம்மளால அவனுங்களை இனிமே அழிக்கவோ இல்ல ஆக்கிரமிப்பு நடத்தவோ நம்மளால முடியாது, நம்மளோட ஆட்சி கனவு எல்லாம் கனவாவே போயிடும் போலயே, அசுரகுலம் இந்த உலகத்தை ஆட்சி செய்யவே முடியாதா, எப்பவும் போல நாம தோத்துக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்க அந்த சுமாலி ராஜா, இல்ல இனிமே நாம தோற்கவே மாட்டோம், அசுர குருதேவ சுக்கராச்சாரியா சொன்னதுபடி அசுரர்களுக்கான அந்த காலம் நல்ல காலம் வந்துகிட்டே இருக்கு. கூடிய விரைவில் ஒரு பிராமண ரிஷிக்கும் அசுர பொண்ணுக்கும் மகனா செத்து போன ஹிரண்ய கசிபு மறுபடியும் பிறக்க போறான். அவனோட ஆட்சி காலத்துல அசுரர்கள் தலை சிறந்து விளங்குவாங்க, அவனோட ஆட்சியில அசுரர்களுக்கு நிச்சயம் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்க நமக்கு வேதங்களை எல்லாம் ரொம்ப சின்சியரா படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையனை மறுபடியும் மறுபடியும் காட்டுறாங்க. யார் அந்த சின்ன பையன்னு நமக்கு தெரியல. அவன்தான் இந்த சுமாலி ராஜா சொல்ற இரண்யகசிபுவோட மறுஜென்மமா கூட இருக்கலாம். இந்த மேட்டருக்கு அப்புறம் வருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கைலாய மலையில சிவன் அவரோட ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு வந்துடுறார். நம்ம தேவி தன்னோட ரெண்டு பசங்களையும் கட்டி பிடிச்சு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு கைலாய மலைக்கு வரவேற்கிறாங்க.
அப்ப நம்ம முருகன் தேவி கிட்ட, அம்மா என்னோட செயல்களால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன் இல்லையா, சத்தியமா இனிமே உங்க அனுமதி இல்லாம கைலாயமலையை விட்டு போக மாட்டேமா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். இதை கேட்கிற நம்ம தேவியும் முருகனோட தலையை தடவி கொடுத்து பையனை மன்னிச்சிடறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம சிவன் பார்வதி தேவி கிட்ட, பார்வதி உன்னோட ரெண்டு பசங்களும் இப்போ உன் கூட இருக்கிறாங்க, நீ சொன்னதுபடியே நான் அவங்கள கூட்டிட்டு வந்து உன் கூடயே சேர்த்துட்டேன், இப்பயாவது நான் கைலாயமலைக்குள்ள போகலாமா, அனுமதி இருக்கா இல்லையா அப்படின்னு விசாரிக்க, இதை கேட்ட நம்ம தேவியும் தன்னோட தப்ப உணர்ந்து, சுவாமி இந்த முழு உலகமே உங்களோடது, என்கிட்ட நீங்க அனுமதி வாங்க அவசியமே இல்லை, நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், உங்களை கைலாயமலைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன், மன்னிச்சிருங்க சுவாமின்னு மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா நம்ம சிவனோ பார்வதி தேவியோட கையை பிடிச்சு மன்னிப்பு எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தலையை அசைச்சுக்கிட்டு பார்வதி தேவியை கூட்டிக்கிட்டு குடும்பத்தோட கைலாயமலைக்கு வந்துடுறார். அங்க கைலாயமலையில பார்த்தா நம்ம சிவனோட சீட்டுக்கு பக்கத்துல இன்னும் கல்லாலேயே உருவாக்கப்பட்ட ரெண்டு சீட்டு இருக்கு. என்னடா இது வித்தியாசமா இருக்கே, யார் பார்த்த வேலை இதுன்னு நம்ம சிவன் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே நிக்கிறார். அப்ப கரெக்டா நம்ம பார்வதி தேவி முன்னாடி வந்து, நான் தான் சுவாமி இதை ரெடி பண்ணேன், இதனால நம்ம முழு குடும்பமே ஒரே இடத்துல உங்க கூட உட்காந்துருக்கலாம் இல்லையா, அதனால தான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அப்ப நம்ம நந்தி தேவரும் சிவங்கிட்ட, பிரபு நீங்க உங்க முழு குடும்பத்தோட மறுபடியும் ஒன்னா கைலாயமலையில இருக்கிறீங்க, ஒன்னா சேர்ந்தும் எங்களுக்கு தரிசனம் கொடுங்க, நாங்க உங்களை பூஜிக்கணும்னு சொல்ல நம்ம சிவனும் எல்லாரோட ஆசைப்படி அவரோட குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து உட்காந்து காட்சி அளிக்கிறார். முருகனும் நம்ம சுந்தரியும் சைட்ல உட்காந்துகிட்டு இருக்க, நம்ம விநாயகர் மட்டும் சிவன் பார்வதி தேவிக்கு நடுவுல போய் உட்காந்துக்கிறார். அடுத்து நம்ம நந்திதேவர் முழு சந்தோஷத்தோடையும் பக்தியோடையும் சிவனுக்கும் அவரோட குடும்பத்துக்கும் அழகா ஆராத்தி எடுத்து முடிக்கிறார். இந்த கூத்தெல்லாம் ஒரு பக்கம் கைலாயமலையில நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாதாள லோகத்துல இருக்கிற இந்த அசுர ராஜா சுமாலியா காட்டுறாங்க. அவர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா, ஒரு அரக்கிக்கும் ரிஷிக்கும் பிறக்கிற பையன் தான் அந்த மறுபிறவி, அவனாலதான் அசுரகுலமே தலைக்க போகுதுன்னு. அது வேற யாரும் இல்ல, இந்த ஆளோட பேரனை பத்தி தான் இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இவரோட பொண்ணுக்கும் இன்னொரு ரிஷிக்கும் நடுவுல பிறந்தவன் தான் இந்த ஆளோட பேரன். அவனுக்கு அவங்க அப்பா ரிஷி கிட்ட இருந்து எல்லா வேதங்கள் ஞானங்கள் எல்லாத்தையுமே அவன் கத்துக்கிறான். அடுத்து அம்மா சைடுல இருந்து உடல் பலமும் அவனுக்கு இருக்கு. எப்படி போர் செய்யறது, எப்படி சண்டை போடுறது, அந்த மேட்டர் எல்லாத்தையுமே நம்ம சுமாலி தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கிறான். அடுத்து கத்துக்கிட்டது எல்லாம் பத்தாதுன்னு இன்னும் அதிகமா தவம் செஞ்சு நிறைய ஞானத்தையும் அவன் அடைந்து கொண்டு இருக்கிறான். அந்த ஞானத்தை எல்லாம் அவன் மூளையில ஸ்டோர் பண்ணி வச்சுக்க ஒரு மண்டை ஒரு மூளை பத்தல, அவனுக்கு இன்னும் 9 தலை 9 மூளை அந்த ஒட்டுமொத்த ஞானத்தையும் ஸ்டோர் பண்றதுக்கு தேவைப்படுது. ஆக மொத்தம் 10 தலை அப்படின்னு அவங்க பேசும்போதுதான் நமக்கே தெரிய வருது, அந்த ரீபர்த் கேரக்டர், மறுபிறவி கேரக்டர் வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம 10 தலை ராவணனை பத்தி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு, அவரை பத்தி தான் இவ்வளவு நேரம் தூபம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. அடுத்து அந்த இன்னொரு அசுரன் நம்ம சுமாலி தாத்தா கிட்ட, இப்போ உங்க பேரை ராவணன் எங்க அப்படின்னு கேட்க, அந்த தாத்தா ராவணன் இப்போ அமரத்துவத்தை வேண்டி அவனோட 2 பிரதர்கள் கூடயும் சகோதரர்கள் கூடயும், அவங்க பேர் என்ன, விபீஷண கும்பகர்ண, அவங்களோட எல்லாம் சேர்ந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கானா. தவத்தை மட்டும் முடிச்சு அவன் ஒரு கால் அமரத்துவத்தை வாங்கிட்டான், அடுத்து அசுரரோட ஆட்சி தான் தலைத்து ஓங்கி நிற்கும்னு பேசிக்கிட்டு இருக்கிறார். கட் பண்ணி கைலாய மலையை காட்ட அங்க நம்ம பார்வதி தேவி முருகன் கிட்ட, முருகா நீதான்ப்பா இந்த குடும்பத்தோட மூத்த பையன், அதனால பொறுப்பா சரியா நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கிட்ட, மகனே நீ உன்னோட அண்ணா சொல்றதை கேட்டு நடந்துக்கணும், அவனோட அனுபவத்தில இருந்து நீ நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். அடுத்து அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நம்ம அசோக சுந்தரியோட கல்யாணத்தை ரொம்ப சூப்பரா நடத்தி வைக்கணும், அது உங்களோட பெரிய சௌபாக்கியம், சரியா அப்படின்னு பசங்க கிட்ட சுந்தரியோட கல்யாணத்தை பத்தி அம்மா பேசிட்டு இருக்காங்க. அதோட மனசுக்குள்ளேயே என்ன, நாம இன்னைக்கு ஒழுங்கா தலை சீவல, அலங்காரம் செய்யல, இப்படி நாம அறகுறையா இருக்கிறோமே, இது எல்லாம் நம்ம சுவாமி சிவனுக்கு தெரியலையா என்ன, ஒரு வார்த்தை கூட என்ன சரியா அலங்காரம் பண்ணல, மேக்கப் போடலையே அப்படின்னு நம்மள கேட்கலையே, அவரெல்லாம் இப்போ என்ன ஒழுங்கா பாக்குறது கூட கிடையாதுன்னு தனியா மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கவலைப்படுறது நமக்கு நல்லா தெரியுது, பட் நம்ம சிவனுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட புரியல. ஆனா அப்ப கரெக்டா நம்ம விநாயகர் தேவி பக்கம் திரும்பி, அம்மா நான் ஒரு விஷயத்தை இன்னைக்கு நோட் பண்ணேன், என்ன நீங்க இன்னைக்கு ஒழுங்கா அலங்காரம் கூட செய்யல, எப்பவுமே ரொம்ப பெர்ஃபெக்ட்டா அழகா அலங்காரம் செஞ்சிருப்பீங்களே, என்னாச்சுமா அப்படின்னு கேட்க நம்ம தேவியோ சிரிச்சுக்கிட்டே, ஏண்டா மகனே அலங்காரம் இல்லாம அம்மா பாக்குறதுக்கு நல்லா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நம்ம விநாயகரோ, சேச்சா அப்படி இல்ல, நீ சும்மாவே ரொம்ப அழகு, அலங்காரம் செஞ்சுக்கிட்டா இன்னும் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பீங்க, அதான் கேட்டேன் அப்படிங்கிறா. அது மட்டும் இல்லாமமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி தேவியோட காது கிட்ட வந்து, நீங்க நம்ம அப்பா சிவனை விட அழகா தெரியணும்னா அலங்காரம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றான். இப்படியா அம்மாவும் பையனும் அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஷன் நடத்திக்கிட்டு இருக்க நம்ம சிவன் பார்வதி அப்படின்னு நம்ம தேவியை கூப்பிடுறார். சரி நம்ம ஆளு அலங்காரத்தை பத்தி தான் பேச கூப்பிடுறாரோ அப்படின்னு நம்ம தேவியும் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்க நம்ம சிவனோ, என்ன பார்வதி நீ வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிற, பசங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுன்னு சொல்ல நம்ம தேவியோட முகமே அப்படியே வாடி போயிடுது. ஆனாலும் it's okay அப்படிங்கிற மாதிரி வெளியில சிரிச்சுக்கிறாங்க. சாப்பாடுங்கிற அந்த வார்த்தையை கேட்டதுமே நம்ம விநாயகரும், ஆமாமா எனக்கும் ரொம்ப பசிக்குது, நீங்க நிச்சயம் ரொம்ப சூப்பரா ஏதாவது சமைச்சு வச்சிருப்பீங்க, வாங்க வாங்க சீக்கிரமா வந்து எனக்கு சாப்பாடு எடுத்து கொடுங்க, நான் போய் நீங்க என்ன சமைச்சு வச்சிருக்கீங்கன்னு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரியையும் முருகனையும் கூட்டிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறார். அடுத்து நம்ம தேவி சரி சிவன் இனிமையாவது ஏதாவது அலங்காரத்தை பத்தி பேசுவாரோ அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. ஆனா நம்ம சிவனோ கொஞ்சம் கூட அந்த ஐடியாவே இல்லாம ஜாலியா சிரிச்சுக்கிட்டு போய் சாப்பாடு எடுத்து வை டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். நம்ம தேவியோ சுவாமிக்கு கண்ணு தெரியுதா இல்லையா, ஏன் எதையோ நோட் பண்ணி என்னென்னமோ பேசுற மனுஷன் இதை நோட் பண்ணி நம்ம அலங்காரத்தை பத்தி கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு இவங்க தனியா கவலையில இருக்கிறாங்க. கட் பண்ணி கையில ஒரு தட்டுல பழங்களோட நடந்து வர்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவங்க யாருன்னா இவங்க தான் சூர்பனக. அவங்க இந்த சுமாலி தாத்தா கிட்ட வந்து வணக்கத்தை வச்சு, வாங்க தாத்தா சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்க அந்த தாத்தா, சூர்பனக நான் உன்னோட அண்ணன் ராவணனை பார்க்கணும், அவன் தவத்துல இருக்கான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அவனை பார்த்தாகணும், சோ என்ன அவன்கிட்ட நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றார். உடனே இந்த சூர்பனகையும் பாதாள லோகத்திலிருந்து தவம் செய்யற நம்ம விபீஷண, கும்பகர்ண, அடுத்து நம்ம 10 தலை ராவணன் எல்லாரையும் சுமாலி தாத்தா கிட்ட காட்டுறாங்க. நம்ம தாத்தாவும் எல்லா பேரனுக்கும் செய்யற அந்த தவத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுலயும் நம்ம ராவணனோட தவத்தை பார்த்து இன்னும் பூரிப்பு அடைஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப இந்த சூர்பனக, தாத்தா அண்ணா பாருங்க, எனக்காகத்தான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறார், என்னோட இறந்து போன புருஷனை மறுபடியும் மீட்கத்தான் பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்கிறார். எங்க அண்ணன் ராவணன் மாதிரி ஒரு அண்ணனை எந்த தங்கச்சியும் பார்க்க முடியாது, இனிமே எந்த தங்கச்சிக்கும் கிடைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அண்ணன் எந்த தங்கச்சிக்கும் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்ல அந்த சுமாலி தாத்தா, ஆமா சூர்பனக, ராவணன் இப்போ தவம் செய்யறானா அது உனக்காக மட்டுமில்ல, அசுர குலமே இவனை நம்பித்தான் இருக்குன்னு ஹை எக்ஸ்பெக்டேஷனோட இவங்க ரெண்டு பேரும் நம்ம ராவணனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கட் பண்ணி மறுபடியும் கைலாயமலையை காட்ட அங்க நம்ம தேவி பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு சிவங்கிட்ட வராங்க.
ஆனா நம்ம சிவன் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறார். பட் நம்ம தேவி அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம சிவன் கண்ணை திறந்ததுமே சிரிச்சுக்கிட்டே, சுவாமி லட்சுமி தேவி வைகுண்டத்துல இருந்து இங்க நம்ம கைலாயமலைக்கு வந்திருந்தாங்க. அப்ப நான் வேற ஒழுங்கா தலையெல்லாம் சீவாம அலங்காரம் எல்லாம் செய்யாம இருந்தேனா, அவங்க அதை பார்த்துட்டு என் புருஷன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் அலங்காரம் செஞ்சு விடுவாரு, ஓம் புருஷன் செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்டுவிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, வைகுண்டத்துல எங்க அண்ணன் நாராயணன் தான் லட்சுமி தேவிக்கு அலங்காரம் செஞ்சு விடுவாங்களா, நீங்க எப்படி உங்க பொண்டாட்டிக்கு அலங்காரம் செஞ்சு விடுவீங்களா அப்படின்னு வாய் விட்டே கேட்டுறாங்க. நம்ம சிவனும் சிரிச்சுக்கிட்டே அவரோட சீட்ல இருந்து எந்திரிச்சு வந்து பார்வதி தேவி கிட்ட இருந்து அவங்க சீப்பை வாங்கி அழகா நம்ம தேவிக்கு தலை சீவி விடுகிறார். தேவியும் ஒரே சந்தோஷத்தோட வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு மேல இருந்து ஒரு பூவா அங்க இருக்கிற அந்த இடத்த ஃபுல்லா அப்படியே கொட்டி நிறைக்குது. என்னடா ரொம்ப பிலிமேட்டிக்கா இருக்கே அப்படின்னு பார்த்தா திடீர்னு இவ்வளவு நேரம் நாம கண்டதெல்லாம் நம்ம பார்வதி தேவி கண்ட கனவு. சிவன் இன்னும் அவரோட தியானத்துல இருந்து எந்திரிக்கவே இல்லை. கரெக்டா இப்பதான் நம்ம சிவன் தியானத்துல இருந்து எந்திரிக்க நம்ம தேவி இப்படி சிவன் முன்னாடி கையில சீப்போட நின்னுட்டு என்னது கனவா, என்னையா நடக்குதுங்க அப்படின்னு முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பாக்குற நம்ம சிவன், என்னாச்சு பார்வதி, ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்கிற, எனி ப்ராப்ளம் அப்படின்னு கேட்க நம்ம தேவியோ என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. அப்ப நம்ம சிவன், சரி அதெல்லாம் விடு, நான் ஞான சபைக்கு கிளாஸ் எடுக்க கிளம்புறேன், சீக்கிரமா வந்துடுறேன் பாய்னு சொல்லிட்டு நம்ம சிவன் பாட்டுக்கு கையில சூலத்தை தூக்கிக்கிட்டு கிளம்பிடுறாரு. தேவியோ சிவன் நம்மள கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு மனசு உடஞ்சு போய் அழுகுற மாதிரி நின்னுக்கிட்டு கையில வச்சிருந்தாங்க இல்லையா அந்த சீப்பு, அதை கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. உடைச்சிட்டு மனசுக்குள்ளேயே, சுவாமி நீங்களா வந்து எனக்கு தலை சீவுற வரைக்கும் பார்வதி இனிமே இப்படித்தான் இருப்பா, அலங்காரம் செய்ய மாட்டா அப்படின்னு முடிவெடுத்துட்டு அவங்க உள்ள நடந்து போயிடுறாங்க. நம்ம தேவி இப்படி ஒரு முடிவெடுக்க ஞான சபைக்கு கிளம்புன நம்ம சிவனை அடுத்து காட்டுறாங்க. அவருக்கும் புரியுது ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, என்னாச்சு பார்வதிக்குன்னு. பட் என்னன்னு சொன்னாதானே நம்ம சிவனுக்கு தெரியும். அவர் இன்னுமே எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம தான் நின்னுகிட்டு இருக்கிறார். அப்ப நம்ம நந்தி சிவன்கிட்ட வந்து, பிரபு ஞான கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நம்ம ரிஷிகள் எல்லாரும் வெயிட் பண்றாங்க, நீங்க வர இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா அப்படின்னு கேட்க நம்ம சிவனோ லேட்டா, எதுக்கு லேட்டு, எனக்கு இங்க ஒண்ணு வேலை இல்லையே, ஞான கிளாஸ் தான் முக்கியம், வா கிளம்பலாம்னு இவர் ஒரு பக்கம் கைலாயமலையிலிருந்து கிளம்பிடுறாப்ல. கடைசியில இவங்க பஞ்சாயத்துல அநியாயமா ஒரு அழகான சீப்பு உடைஞ்சு போச்சு. அந்த சீப்பை இப்போ நம்ம கிட்ட காட்டுறாங்க. பார்த்தா நம்ம விநாயகர் அங்க பக்கத்துல அந்த சீப்பு கிட்ட வந்து அதை எடுத்து என்னடா அது அப்படின்னு உடைஞ்சு போயிருக்கிற அந்த சீப்பை கையில எடுத்துட்டு சுத்தியும் முத்தியும் திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு இருக்கிற உடைஞ்சு கிடக்கிற அந்த சீப்பை எடுக்கிறாப்ல. நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு, அட இது நம்ம அம்மாவோட சீப்பாச்சே, இது இல்லாம அம்மா எப்படி தலை சீவாங்க, ஒரு கால் சீப்பு உடைஞ்சிருச்சுங்கிறதுனால தான் அம்மா அலங்காரம் எதுவும் செய்யாம இருக்காங்களோ அப்படின்னு வெள்ளந்தியா யோசிச்சுக்கிட்டு நிக்கிறார். அங்க நம்ம பார்வதியை காட்ட அவங்க எல்லா பசங்களையும் எல்லா சிவகணங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா தேவி மட்டும் இன்னும் கவலையோட நின்னுகிட்டு இருக்க. அம்மா யார் கூப்பிடுறா? நம்ம விநாயகர் போய் அம்மாவை கூப்பிடுறாப்ல. அதுவும் கொழுக்கட்டையை சாப்பிட்டுக்கிட்டே, அம்மா சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்தது, வாங்கம்மா வந்து நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்ல நம்ம தேவியோ இல்ல கணேசா, அப்பா ஞான சபையில இருந்து வந்ததும் அவர் கூட சேர்ந்து சாப்பிடுறேன், நீ நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதே வருத்தமான முகத்தோட அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா வருத்தப்படுறாங்கிற மேட்டரை நம்ம கணேசன் மட்டும் இல்லாம முருகனும் சுந்தரியும் கூட புரிஞ்சுக்கிறாங்க. முருகனும் சுந்தரியும் சாப்பிட்டு முடிச்சுவிட்டு அம்மாக்கு ஏதோ ஆயிருச்சு, எப்பவும் போல அவங்க இன்னைக்கு இல்ல, என்ன மேட்டர் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க இப்படி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப நம்ம கணேசர் முன்னாடி வந்து, அம்மாக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியும், அவங்க மனசுல ஃபுல்லா கவலையோட இருக்கிறாங்க, அதான் அவங்க என்னமோ மாதிரியா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம முருகன், கவலையா அம்மாக்கா, இப்ப என்ன கவலை, நாம எல்லாரும் ஒன்னா கைலாயமலையில இருக்கிறோம், கவலைப்பட இனி என்ன இருக்கு அப்படின்னு கேட்க நம்ம கணேசனும் அந்த சீப்பை காட்டி, இங்க பாருங்க, இது அம்மாவோட சீப்பு, ஆனா பாருங்க இது உடஞ்சு போச்சு, உடஞ்சு போன இந்த சீப்பை வச்சு அம்மா இனி எப்படி தலை செய்வாங்க, எப்படி அவங்க அலங்காரம் செய்ய முடியும், ஒரு பொண்ணுக்கு அலங்காரம் செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது, ஆனா இப்படி சீப்பு உடஞ்சதுனால அம்மாவால இனி அலங்காரம் செய்ய முடியாது இல்லையா, சோ அதனாலதான் அவங்க கவலையா இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது, நாம நிச்சயமாக அம்மாவோட கவலைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்றார். அப்ப நம்ம முருகன், சாதாரண சீப்பு மேட்டர் தானா, அதை நானே சூப்பரா செஞ்சிடுவேனே, இவ்வளவுதான் விஷயமானு சொல்றாப்ல. சோ இப்ப நம்ம முருகன் அம்மாக்காக ஒரு சீப்பை ரெடி பண்ண போறார். ஆனா நம்ம தேவியோட முடிவின்படி சிவன் தான் வந்து தனக்கு தலை சீவி விடணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவோட இருக்கிறாங்க இல்லையா. ஆனா இங்க நம்ம சிவன் ஏதோ ஞான கிளாஸ்னு கிளம்பி இருந்தார். பார்த்தா ஒரு ஆலமரத்தடியில போய் குருவா உட்கார்ந்துகிட்டு இருக்க கீழே நம்ம சப்தரிஷிகள் ததீசி முனிவர்னு எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு ஞான கிளாஸ்ல நம்ம ததீசி முனிவர் சிவன் கிட்ட, பிரபு, உலக மக்கள் எப்பவுமே சந்தோஷமா ஃபுல் ஹாப்பி மூட்ல இருக்கவே மாட்டாங்களா, இல்ல அவங்களால இப்படி இருக்கவே முடியாதா, ஏன் எல்லாரும் ஏதோ ஒரு கவலையிலேயே அந்த கவலை வாட்டிக்கிட்டே இருக்க அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, காரணம் என்ன அப்படின்னு கேட்க நம்ம சிவன் ரொம்ப நல்ல கேள்வி ததீசி, அருமையான கேள்வியை கேட்டுவிட்டேன். உலகத்துல வாழ்ற ஒவ்வொருத்தரோட நோக்கமுமே சுகமா சந்தோஷமா இருக்கிறது தான். ஆனா மக்கள் சந்தோஷத்தை தேடாம சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களை தேடி அதை சேகரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பொருட்கள் எல்லாம் வெறும் மாயை, நிச்சயம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். இந்த விஷயம் கூட இப்போ பலருக்கு தெரியுது. ஆனா அவங்களால அந்த ஆசையிலிருந்து வெளியில வர முடியல. சில பேருக்கு கவலை, தாங்கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்ல, என்ன செய்யறது அப்படின்னு கவலை. இன்னும் சில பேரோ எல்லாத்தையும் வச்சிருந்தாலும் எப்போ இதெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயத்திலேயே கவலை. சோ இந்த மாதிரி நிலையில மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் சந்தோஷத்தை அடைவது சாத்தியமே கிடையாது. முதல்ல எல்லா பேரும் ஆசையை துறக்கணும், அப்பதான் சந்தோஷம், உண்மையான அந்த சந்தோஷத்தை அவங்களால அடைய முடியும்னு நம்ம சிவன் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கட் பண்ணி இந்த சொர்க்கலோகத்தை காட்ட அங்க திடீர்னு ஒரு பெரிய நிலநடுக்கமே ஏற்படுற மாதிரி அப்படியே சொர்க்கமே ஆடுது. இதை பார்த்து பயந்து போய் இந்த இந்திரன், என்னாச்சு, ஏன் திடீர்னு சொர்க்கமே ஆடுது, இப்ப எவன் புதுசா சொர்க்கலோகத்துக்கு பிரச்சனை கொடுக்கறான், எவனோட ஆக்கிரமிப்பு ஆரம்பமாக இருக்கு அப்படின்னு விசாரிக்கிறாரு. நம்ம குருதேவரோ, இந்திரா, இது எந்த ஒரு ஆக்கிரமிப்புமே கிடையாது, எவனும் நம் மீது போதெடுத்து வரல, எவனோ ஒருத்தன் தவம் செய்து கொண்டிருக்கிறான், அந்த தவத்தோட வலிமையால தான் சொர்க்கமே ஆட்டங்காணுதுன்னு சொல்றார். இதை கேட்டு இந்திரன், தவமா, யாரோட தவத்துல இவ்வளவு வலிமை இருக்கு, என்னோட சொர்க்கத்தையே ஆட்டங்காண வைக்கிறது யார் அப்படின்னு அவன் கேட்க நம்ம குருதேவர், அவன் 10 தலை கொண்ட ராவணன்னு சொல்றாப்ல. ஆனா இந்த இந்திரனுக்கு இன்னும் ராவணன் யாரு என்னங்கிறது தெரியல. சோ ராவணனா அவன் யார் அப்படின்னு கேக்குறாப்ல. கட் பண்ணி பார்வதி தேவியை காட்ட அவங்க கைலாய மலையில சிவலிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து சிவன் தன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அவருக்கு தான் மேல அக்கறையே இல்லையோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க தனியா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஞான கிளாஸ்ல இருக்கிற நம்ம சிவனை காட்ட அவர் ஆசையை துறக்கணும், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா. இதை கேட்டுட்டு நம்ம பிருகு முனிவரோ சிவன் கிட்ட, என்ன பிரபு சொல்றீங்க, ஆசை வருவது இயற்கை தானே, அதை எப்படி நாம வரவிடாம பண்றது அப்படின்னு சந்தேகம் கேட்க நம்ம சிவனோ, ஆமா பிருகு முனிவரே, ஆசை அது இயற்கை தான், ஆனா அந்த ஆசையால நமக்கு துன்பம் தான் கிடைக்கும். ஆசை நம்ம மனசையும் மூளையும் ஆக்கிரமிச்சு அதை ஆட்டி படைக்கும். சோ ஆசையிலிருந்து விலகி இருக்கிறது தான் உத்தமம். சந்தோஷம் வேணும்னா ஆசைங்கிறதுல இருந்து நாம ரொம்ப தூரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சிவன் ஞான கிளாஸை எடுத்துட்டு ஸ்டூடெண்ட்ஸா உட்கார்ந்துகிட்டு இருக்கிற ரிஷிகள் கிட்ட எல்லாம் புரியுதா அப்படின்னு விசாரிச்சா, இதே கிளாஸ இங்க வந்து உட்காரலாம் கூட நம்ம ஆதிசக்தியான தேவி பார்வதி கைலாயமலையில இருந்துகிட்டே கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சுவாமி, நீங்க எல்லாரையும் மாயையில இருந்தும் ஆசையில இருந்தும் விலகி இருக்க அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்க மாயையில உங்க மேல ஆசையில அகப்பட்டு இருக்கிறவங்களோட நிலைமை என்ன சுவாமி? அவங்கள உங்களை விட்டு தூரமா வச்சிருக்க முடியுமா? இவர் என்ன சொன்னாரு? ஆசை இருந்தா துன்பம் இருக்கும்னாரு. ஆனா நிறைய சிவபக்தர்கள் சிவன் மீதே ஆசைப்படுறாங்க. அதுக்காக சிவனையும் பக்தர்களையும் தூரம் வச்சுக்க முடியுமா? முடியாது சுவாமி. உங்க மேல வச்சிருக்கிற அந்த ஆசையில இருந்து எந்த பக்தனும் விலக மாட்டாங்க, நானும் விலகவே மாட்டேன், என்னால் அது முடியாதுன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாதாள லோகத்திலிருந்து நம்ம பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்யற நம்ம விபீஷனை, கும்பகர்ணனை, அப்புறம் நம்ம பத்து தலை ராவணனை காட்ட, அதுலயும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம ராவணன் அவரோட தவமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவரை சுத்தி ஃபுல்லா தீயா எரியுது. இதத்தான் தவத்தின் தீ, தவத்தீ அப்படின்னு சொல்றாங்க போல. இப்படி நம்ம ராவணன் பயங்கரமா தவத்துல இருக்கிறத நம்ம இந்திர ஆத்தாடி, இவன் தான் பத்து தலை ராவணனா, இவன் என்ன இப்படி பயங்கரமா தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இவன் வேற 10 தலையை வேற வச்சுக்கிட்டு இருக்கிறான், இவன் ஒருத்தன் செய்யற அந்த தவமே 10 பேர் செய்யக்கூடிய அந்த தவத்துக்கு சமம், இவனோட தவம் மட்டும் முழுமை அடைஞ்சிருச்சுன்னா எனக்கு தான் பஞ்சாயத்து, அதனால நான் இவனோட தவத்தை தடுத்தே தீருவேன்னு ராவண மேலேயே ஏதோ ஒரு சக்தியை யூஸ் பண்ண போறான். இந்த இந்திரன் செய்யறதை பார்த்துவிட்டு நம்ம தேவகுரு தான், டே இந்திரா, ராவணன்னா யாருங்கிறதையே நீ இப்பதான் பார்த்திருக்கிற, அவனோட சக்தி என்னங்கிறது உனக்கு தெரியாது, சோ பேசாம இரு அப்படின்னு எச்சரித்து பாக்குறார். ஆனா இந்த இந்திரன் கேட்பானா? அவனுக்கு தான் சொல்றதை கேட்கிற பழக்கமே கிடையாது. இந்த இந்திர உடனே அவரோட லைட்டிங் சக்தியை யூஸ் பண்ணி ஒரு மேகத்திலிருந்து அப்படியே மலையை வர வச்சு ராவணனோட அந்த தவ தீயை அழிக்க பாக்குறான். ஆனா அந்த தவ தீயோட பவர் இவன் லைட்டிங் சக்தியவே எரிச்சிருது. சோ கடைசியில இந்த இந்திரனுக்கு மிஞ்சினது பல்பு தான். சரி, அதோட அடங்குறானா அப்படின்னு பார்த்தா இல்ல. இவன் பல்பு வாங்குனது பத்தாதுன்னு நம்ம வாயு பகவான் பக்கம் திரும்பி அவரை களத்துல இறக்குறான். நம்ம வாயுவும் இந்த இந்திரன் சொல்றதை கேட்டு ஒரு பெரிய சூறாவளி காத்தா மாதிரி நம்ம ராவணனோட தவ தீய அழிக்க முயற்சி பண்றார். பட் கடைசியில வாயுவுக்கு மிஞ்சினதும் பல்பு தான். சோ நடக்கிறத பார்த்துட்டு நம்ம குருதேவர், நான் தான் சொன்னேன் இல்லடா, ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்க யாராலையும் நீங்க நினைச்சா கூட ராவணனோட அந்த தவத்தை தடுக்கவே முடியாது. பிரம்மதேவர் வந்து காட்சி கொடுக்கிற வரைக்கும் ராவணனை யாராலையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சோ இனிமே ஏதாவது உனக்கு வேணும்னா போய் பிரம்மதேவர் கிட்ட டவுட்டை கேட்டுக்க, அவர் தான் பதில் கொடுப்பார்னு சொல்லிட நம்ம தேவர் கூட்டம் ஃபுல்லா அப்படியே பிரம்மலோகத்துக்கு படம் எடுத்து போறாங்க. அங்க போய் இந்திர ஃபுல் ஆவேசத்துல பேசாம சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நம்ம பிரம்மதேவர் கிட்ட ஒரு வணக்கம் கூட வைக்காம அந்த ராட்சசனை தடுத்து நிறுத்துங்க, அவனுக்கு தரிசனம் வேணா கொடுத்துக்கோங்க, ஆனா வரகிற எதுவும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க, ஏற்கனவே நீங்க மும்மூர்த்திகளால நீங்க கொடுக்கிற அந்த வரத்தினால நாங்க தேவர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இவன் ஆட்டுக்கு மரியாதை இல்லாம நம்ம பிரம்மதேவர் கிட்டயே பேசுறான். இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்த நம்ம பிரம்மதேவர் டென்ஷன் ஆகி, ஏ இந்திரா, என்ன நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிற, நீ எனக்கே உத்தரவு போடுற ரேஞ்சுக்கு பெரிய இவன் ஆயிட்டியா, மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிற அப்படின்னு இவர் கத்த, இந்த இந்திரன் கொஞ்சம் பயந்து போய் அடங்கி போய், இல்ல பிரம்மதேவரே மன்னிச்சிடுங்கோ, நான் அப்படி சொல்ல வரல, ஆனா பிரம்மதேவரே நீங்களே சொல்லுங்க, நீங்க மும்மூர்த்திக, நீங்க கொடுக்குற அந்த வரத்தினால நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் நீங்க பாக்குறீங்க தானே, ஏதோ இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியோட இருக்கிறோம், அதுக்குள்ள வந்துட்டா இன்னொருத்தன், பிளீஸ் வர எதுவும் கொடுத்துறாதீங்கன்னு கெஞ்சுறா. ஆனா நம்ம பிரம்மதேவர் அதே பழைய டென்ஷன்லயே மும்மூர்த்திகளுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்புடா அப்படின்னு திட்டி விட்டுறாப்ல. நம்ம பிரம்மதேவர் பேசுறத பார்த்தா அவர் நிச்சயம் அந்த 10 தலை ராவணனுக்கு வரம் கொடுக்கத்தான் போறார் போல தெரியுது. கட் பண்ணி ஞான கிளாஸ காட்டுறாங்க. அங்க நம்ம சிவன் ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு இல்லையா? சோ இதை கேட்ட நம்ம காசிப முனிவர் சிவன் கிட்ட, பிரபு ஆசையே இல்லாம எப்படி பிரபு வாழ்றது, ஆசையிலிருந்து முக்தி அடைவது எப்படி அப்படின்னு கேட்க, நம்ம சிவனோ ஆசை இல்லாம வாழ்றதுதான் ஆசையிலிருந்து முக்தி அடைவதற்கான வழி. முதல்ல நாம சந்தோஷத்தை வெளி மனிதர்கள் வெளியில இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் கிட்ட தேடக்கூடாது. நமக்குள் தான் சந்தோஷமும் ஒளிந்திருக்கும், அதை தோண்டி எடுக்கணும். நமக்குள் தான் சந்தோஷம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டாலே ஆசைங்கிற அந்த மாய காட்டுக்குள்ள இருந்து நாம வெளியில வந்துடலான்னு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த அட்வைஸை கைலாய மலையில இருந்து கேட்கிற நம்ம தேவி, என்ன சுவாமி நீங்க ஏதேதோ அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, சொல்றது ஈஸி, ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த உலகமே உங்களோட மாயை தான் சுவாமி. அப்புறம் அந்த மாயையில இருந்தே நீங்க எல்லாரையும் விலகி இருக்க சொல்றது என்ன நியாயம்? ஆசைப்பட வேண்டாம், சரி ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு குடும்பத்துக்கான ஒரு ஃபேமிலிக்கான பேசிக் நீட்ஸ், முக்கியமான தேவைகள்னு சில விஷயங்கள் இருக்கு. அதை கூட நிறைவேற்றிக்கிறது பெரிய கஷ்டமா, பெரிய பாவமா, தப்பா? நான் எல்லாம் அந்த குடும்பத்துக்குன்னு தேவைப்படக்கூடிய அந்த சில தேவைகளுக்கும் அந்த தேவைகளுக்காக ஆசைப்படுவதிலிருந்தும் முக்தி அடையவே மாட்டேன். எனக்கு இது வேணும், அதனால நீங்க வேணும்னா உங்க வைராக்கியத்திலிருந்து முக்தி அடைஞ்சு குடும்பஸ்தனா மாறிக்கங்க, நான் மாற மாட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம ஆதிசக்தி அழுகிறது சிவனுக்கு தெரியாம இருக்குமா? அவரும் நம்ம தேவி கவலையை புரிஞ்சுக்கிறார். பட் மனசுல ஏன் பார்வதி இப்படி தேவையில்லாம அழுது கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, என் காதலுக்காக நீ ஏங்குகிற, ஆனா நீ இந்த பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நான் உன்னை காதலிச்சுட்டு இருக்கிறேன், நீ பண்றது சரியில்லம்மா அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆனா கைலாயமலையில நம்ம தேவி தொடர்ந்து சிவன் சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒப்பாரியே வச்சுக்கிட்டு இருக்க, அதை நம்ம கணேசர் பாத்துறாப்ல. பார்த்துவிட்டு அடடா அம்மா சீப்பு இல்லாம தான் இவ்வளவு கவலையோட அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்க கவலையை போக்கியே ஆகணும். இந்த முருகன் அண்ணன் இருக்கானே ஏதோ சீப்பெல்லாம் எனக்கு செய்ய தெரியும் அது இதுன்னு சொன்னாப்ல, அவர் செஞ்சாரா இல்லையா, சீப்பு கிடைச்சதா இல்லையா ஒண்ணும் தெரியலையே, சரி மொத அம்மா கிட்ட போய் ஏதாவது பேசி பாப்போம் அப்படின்னு அம்மா கிட்ட பேச போறேன். இதோட கதையை இந்த இடத்துல முடிச்சுப்போம். மீதி கதையை அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.